Hello friends, welcome to our channel. மாங்காய்ங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் பொதுவாக நம்ம மாங்காயை வச்சு என்னெல்லாம் பண்ணுவோம், குழம்பு வைப்போம், மோர் குழம்பு வைப்போம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டியாக ரெசிபிஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மாங்காயை இந்த அடுப்புக்குள்ளே மட்டும் போட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பரான ஒரு விஷயம் நம்மளால் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரொம்ப விலை குறைவாக கிடைக்கக்கூடிய இந்த மாங்காயை வச்சு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த முறை மாங்காய் சீசன் வரும்போது இதை செய்யாமல் விடவே மாட்டீங்க. எப்படா அடுத்த மாங்காய் சீசன் வரும் அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம 2 மாங்காய் எடுத்துருக்குறோம். இந்த 2 மாங்காயுமே இந்த மாதிரி அடுப்பு இருந்ததுன்னா அடுப்புக்குள்ளே போட்டுக்கலாம். அல்லது சப்போஸ் உங்ககிட்ட அடுப்பே இல்லை அப்படின்னா நார்மலாக கேஸ் மேலே வச்சு கொஞ்ச நேரம் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அல்லது என்ன பண்ணலாம் அப்படின்னா 2 கொட்டாங்குச்சி எடுத்து அந்த கொட்டாங்குச்சியை நல்லா சூடு பண்ணி கொஞ்சம் எரிய ஆரம்பித்ததும் அந்த கொட்டாங்குச்சிகளை தனியாக எடுத்து போட்டு அதுக்குள்ளே இந்த 2 மாங்காயையும் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு நல்லா சூடாகிடும். இப்போ நான் இன்றைக்கி 2 மாங்காய் எடுத்து இந்த அடுப்புக்குள்ளே தான் போட்டு வச்சுக்கிறேன். அடுப்பில் தீ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போது இந்த மாங்காயை போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த மாங்காயை கொஞ்சம் திருப்பி வச்சிடணும். அப்போ தான் நமக்கு மாங்காய் எல்லா சைட்லேயுமே ஒரே விதமாக வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம மாங்காவை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்து போயிருக்குது. அதோட நிறமே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம ரொம்ப கறிக்கட்டி ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் நம்ம போட்டு வச்சாவே மாங்காய் இந்த அளவுக்கு நல்லா சூடாகிடும். இப்போ நம்ம உள்ளே போட்டிருக்கக்கூடிய இந்த மாங்காயை வெளியே எடுத்துடலாங்க. நம்மக்கிட்ட அடுப்பு இருந்துச்சுன்னா அடுப்பில் பண்ணிக்கலாம், அல்லது நார்மல் கேஸ் அடுப்பில் கூட இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ 2 மாங்காவையும் நான் இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கணும். இது மேலே நிறைய கறியும் சாம்பலையும்லாம் படர்ந்துருக்குது. அதனால் ஒரு முறை இதை மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மாங்காய் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இப்போது நல்லா கழுவிட்டேன் 2 மாங்காயுமே. கழுவுனதுக்கு அப்புறமா மாங்காவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். மாங்காய் இப்போது நல்லா ஆறி போயிடுச்சு. அதாவது முதல்ல நம்ம எடுக்கும்போது நல்லா சூடாக இருக்கும் மாங்காய். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை இந்த மாதிரி கையிலேயே உரிச்சா போதும், அந்த தோலெல்லாம் தனித்தனியாக வரதை நம்மளாலே பார்க்க முடியும். பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம விட்டோம் அப்படின்னா மாங்காவும் சேர்ந்து தீய ஆரம்பிச்சிடும். தோல் ஃபுல்லாக கறிக்கட்டை ஆன மாதிரியே இருக்கும். அதனால் ஒரு லிமிட்டான அளவுக்கு தான் நம்ம வேக வச்சு எடுக்கணும். இப்போது நம்ம எல்லா தோலையும் இந்த மாதிரி உரித்து எடுத்துடலாங்க. நம்ம நார்மலாக பச்சையாக சாப்பிட்ற மாங்காயை விட இந்த மாதிரி சுட்டு எடுக்கும்போது இந்த மாங்காவோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
இப்போது இந்த மாதிரி நமக்கு மாங்காய் கிடச்சிருக்குது. இந்த மாங்காவை நம்ம ஏற்கனவே கழுவி தான் வச்சுருக்கிறோம். அதனால் நம்ம திரும்ப இதை கழுவணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. உள்ளே நமக்கு எந்த விதமான அழுக்கும் பட்டு இருக்காது. தோலை முழுசாக நீக்கினதுக்கு அப்புறமா நம்ம மாங்காயில் இருக்கக்கூடிய அந்த சதையை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுக்கணும். ஒரு கத்தி வச்சு தனியாக கட் பண்ணி எடுத்துட்டோம்னா டக்குன்னு நமக்கு கீழே விழுந்துடும். அல்லது நம்ம காய் சீவறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வச்சு சீவினா கூட மாவு மாதிரி கீழே வந்துடுங்க. நார்மலாக நம்ம பச்சையாக இருக்கிற மாங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். இதுவே வெந்து போன மாங்காய் கொஞ்சம் கொலகொலப்பாக இருக்கும். அதுவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இன்னும் பச்சையாக இருக்கிற மாங்காவை சாப்பிட்றத விட இந்த டேஸ்ட் கொஞ்சம் வேறு மாதிரியே இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்து இதில் நம்ம ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய்கள் போட்டுக்கலாங்க. துருவன தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி 4 பச்சை மிளகா அல்லது 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடியது கொஞ்சம் காரமாக இருக்கிற பச்சை மிளகா, அதனால் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்குறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த மாங்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த சுட்ட மாங்காயை இதில் போட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே வெந்து போன உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ரொம்ப தண்ணியும் சேர்க்கக்கூடாது. ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி அரைஞ்சி கிடச்சிருக்கு. நாம் இதை தொக்கு தொக்காவும் அரைச்சி எடுக்கக்கூடாது. நம்மளால் எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணுங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் 2 ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொட்டி வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாங்க. நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த துவையலை அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இது சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே செம்ம அட்டகாசமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு சைடிஷ்ஷாகவே இருக்கும். இதை தனியாக நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அல்லது இந்த மாதிரி தாளித்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தாளித்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம கையில் எடுக்கும்போதே பாருங்கள், நம்ம நாக்கிலேயே வந்து தண்ணி ஊறும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மணமும் நல்ல ஒரு அட்டகாசமான டேஸ்ட் இருக்குங்க. அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம தேங்காய் சட்னி அரைக்கும் போது கிடைக்கிற டேஸ்ட்டு கிடையாது. அது பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்காக ரொம்ப புளிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. இதில் நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிறதால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப புளிக்கவும் செய்யாத செம்ம அட்டகாசமான டேஸ்ட்டில் இந்த மாதிரி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சோறுக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க நார்மலாக ஒரு இட்லி சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த சட்னி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அன்றைக்கி அவங்க 5-6 இட்லி கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இதை மாங்காய் சீசனில் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்பவே சுவையான இந்த மாங்காய் சட்னி அல்லது மாங்காய் தொக்கை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.